Okay teacher. மூன்று வகுப்புகளில் உள்ள மாணவர் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு ஆகும். அவற்றுள் ஒரு வகுப்பில் ஆண்களின் எண்ணிக்கையை விட மூன்று பெண் பிள்ளைகள் கூடுதலாக உள்ளனர். அந்த வகுப்பில் உள்ள பிள்ளைகளின் பிள்ளைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க டீச்சர்.
ம்.
டீச்சர் நாங்க வந்து முப்பத்தி ஆறு வச்சு பாப்போமா?
ம். ம்.
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுல மூணு கழிக்கணும். ஏன்டா மூணு கழிக்கிறது வந்து பெண்கள் மூணு கூடியா இருக்காங்க தானே டீச்சர்?
ம். ம்.
முப்பத்தி மூணு அப்ப கழிச்சா முப்பத்தி மூணு இரண்டால பிரிச்சா மீதி வரக்கூடாது.
ம்.
ஈரண்டு இரண்டு
ம்.
ஒன்று மீதி
ம்.
ஈராறு பன்னிரண்டு ஒன்று மீதி வருது தானே டீச்சர்?
ம். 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 ம்.
அப்போ மு- முப்பத்தி ஆறு வராது.
ம்.
முப்பத்தி ஏழு டீச்சர்.
ம்.
முப்பத்தி ஏழுல மூணு கழிக்கணும். முப்பத்தி நான்கு. முப்பத்தி நான்கு இரண்டால வகுக்கணும்.
ம்.
ஈரண்டு இரண்டு ஒன்று மீதி நாலு கீழே இறக்கணும். ஈரேழு பதினாலு. அப்போ மீதி வரல தானே டீச்சர்?
ம்.
இப்போ முப்பத்தி நாலு சரி, முப்பத்தி ஆறு பிழை.
ம். ம்.
முப்பத்தி எட்டே மீது பார்க்க வேண்டிட்டாங்க.
ம்.
முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுல மூணு கழிக்கணும். முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்ச இரண்டால வகுக்கணும். ஈரண்டு இரண்டு ஒன்று மீதி பதினைந்து. ஈரேழு பதினான்கு தானே டீச்சர்?
ம்.
ஒண்ணு மீதி வருது தானே டீச்சர்?
ம்.
அப்ப முப்பத்தெட்டும் வராது. அப்ப முப்பத்தி ஏழு தான் டீச்சர் விடை.
ம். ரைட், ஓகே, ரைட், கவனிங்க. Very good Ayaz. Right, ஃபர்ஸ்ட்ல என்ன செய்யணும்? அந்த ஆண் பெண்ங்கிறத எழுதி கொள்ளலாம். வகுப்புல உள்ள ஆண் பெண்களோட எண்ணிக்கை தானே, நாங்க அதை எழுதி கொள்வோம். ஆண் பெண்.
Right, okay. மூன்று வகுப்புகளில் உள்ள மாணவர் எண்ணிக்கை முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு ஆகும். அவற்றுள் ஒரு வகுப்பில் ஒரு வகுப்பில் ஆண்களின் எண்ணிக்கையை விட மூன்று பெண் பிள்ளைகள் கூடுதலாக இருக்காங்க. இப்ப ஆண்களை விட ஆண்கள் ஒரு தொகை இருக்கிறாங்கன்னா பெண்கள் அதை விட என்ன செஞ்சிருக்காங்க, மூன்று கூடன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்ப இந்த மூன்று கிளாஸ்ல எந்த கிளாஸா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த மூன்று கிளாஸ்ல கூட்டுத்தொகை கொடுத்திருக்காங்க தானே, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டுன்னு. ரைட். இப்ப இதை நாங்க கண்டுபிடிக்கணுமா இருந்தா ஃபர்ஸ்ட் முதலாவது கூட்டுத்தொகையை நாங்க போட்டு பார்க்கலாம். முப்பத்தி ஆறு இருக்குதானே, இந்த முப்பத்தாறுல இந்த மூண்டை கழிச்சிருவோம். இந்த மூணு அங்க எடுத்துட்டோம்னு சொன்னா எவ்வளவு இருக்கு, முப்பத்தி மூணு. இப்ப இந்த முப்பத்தி மூணு இரண்டுக்குமே பிரிச்சு போட முடியுமா? ஆண் பெண்ணுக்கு சமமா பிரிக்க முடியுமா? ஒற்றை என்ன
முடியாது டீச்சர்.
முடியாது. ஆகவே அந்த விட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
முடியாது டீச்சர்.
சரியா? அடுத்தது இரண்டாவது முப்பத்தேழு எடுப்போம். இந்த முப்பத்தேழுல இருந்து இங்க இருக்க அந்த மூண்டை நாங்க கழிச்சு எடுத்துட்டா முப்பத்தி நான்கு இருக்கும். இந்த முப்பத்தி நான்கு பேரை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமா பிரிக்க முடியுமா முடியாதா?
முடியும் டீச்சர்.
ஆஹ் இரட்டை எண்ணா இருந்தா இரண்டால சமமா பிரிக்க முடியும்.
முடியும் டீச்சர்.
என்ன, அப்ப முப்பத்தி நான்கு நாங்க சமமா பிரிச்சோம்னு சொன்னா இங்க பதினேழு, இங்க பதினேழு. அப்ப ஆண்கள் பதினேழு பேரும் பெண்கள் இருபது பேரும் இருக்காங்க. அப்ப ஒரு வகுப்பில் ஆண்களின் எண்ணிக்கையை விட மூன்று பெண் பிள்ளைகள் இங்க அதிகமா இருக்காங்களா இல்லையா?
ஓ டீச்சர்.
ஆஹ் அப்ப ஆகவே அந்த வகுப்புல உள்ள மாணவர் தொகை எவ்வளவா இருக்கணும்? கண்டிப்பா முப்பத்தேழாக தான் இருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் நாங்க என்ன செய்யணும், எவ்வளவு அதிகமோ அதை நாங்க தனியா எடுத்து வச்சிடணும். அந்த மூன்று நாங்க அங்க தனியா எடுத்த பிறகு முப்பத்தி நான்கு இருந்தது தானே, அதை நாங்க சமமா பிரிச்சோம். இதே செய்முறையை வேற எங்க அப்ளை பண்ணுவோம் நாங்க? சொல்லுங்க பாப்போம். இதே வயது தொடர்பான வினாக்கள்ல வரும்.
வயது தொடர்பான கணக்குல டீச்சர்.
யாரு?
டீச்சர் நான் டீச்சர் நான் டீச்சர் டீச்சர்.
டீச்சர். மதுவினதும் மனுவினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை நாற்பத்தி ஐந்து ஆகும்.
ம்,
மதுவை விட மனு ஏழு வயதால் மூத்தவன் எனின் இருவரினது வயதுகளை முறையே தருக.
ம், ம்,
இதுல டீச்சர் மதுவுடையும் மனுடையும் வயதிட கூட்டுத்தொகை டீச்சர்
ம்,
மதுவோட வயதையும் டீச்சர் மனுவோட வயதையும் கூட்டினா டீச்சர் நாற்பத்தி ஐந்து.
ம், ம்.
அடுத்து அடுத்து அஹ், அடுத்ததுல டீச்சர் மனுவோட வயதை விட ம- ம், மதுவோட வயதை விட மனுவோட வயது ஏழு வயதால மூத் மூத்தவர் டீச்சர்.
ம். ம்.
அப்ப மனு தான் டீச்சர் மூத்தவரா இருப்பாரு.
ம்.
அப்ப ஏழு வயதால் ம், கழித்தல்னு வரணும் டீச்சர்.
ம்.
அப்ப இவங்க இரண்டு பேர வயதுகள் இடையான வித்தியாசம் டீச்சர் ஏழு.
ம்.
அப்ப டீச்சர் நாற்பத்தி ஐந்துல இருந்து ஏழை கழிக்கணும் டீச்சர்.
ம்.
அப்ப நாற்பத்தி ஐந்துல இருந்து ஏழை கழிச்சா டீச்சர் முப்பத்தி எட்டு.
ம். ம்.
இப்ப இருவர் வயதையும் காண்றதுக்கு முப்பத்தி எட்டை இரண்டால வகுக்கணும்.
ம்.
முப்பத்தி எட்டு இரண்டால வகுத்தா டீச்சர் பத்தொன்பது.
ம்.
அப்ப நாங்க டீச்சர் மதுவுக்கும் மனுவுக்கும் பத்தொன்பதுன்னு போட்டா டீச்சர் இதுல ஏழு வயதால மூத்த வந்தா டீச்சர் மனுவுக்கு டீச்சர் நாங்க இருபத்தி ஆறு வயது போடணும் டீச்சர்.
ம். ம். ஆ, அந்த பத்தொன்பதோட ஏழை கூட்டணும்.
அப்ப இவருக்கு அப்ப டீச்சர் இவருக்கு இருபத்தி ஆறு வயதா இருந்துச்சுன்னா டீச்சர் இவருக்கு பத்தொன்பது வயதா இருக்கும்.
Right.
மதுவோட வயது பத்தொன்பது, மனுவோட வயது இருபத்தி ஆறு.
Very good. Very good Sami, very good. Right, okay.
Thank you teacher.
Madhu சக மனு ரெண்டு பேரோட வயதும் கூட்டுத்தொகை வந்து நாற்பத்தி ஐந்து. ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, மனு வந்து ஏழு வயதால் மூத்தவர்னு. அப்ப நாங்க என்ன செய்யணும்? இந்த நாற்பத்தைந்துல இருந்து ஏழை கழிக்கணும் ஃபர்ஸ்ட். கழிச்சிட்டு வர்றதை நாங்க ரெண்டு பேருக்கும் சமமா ஃபர்ஸ்ட் போடணும். இப்ப நாப்பத்தஞ்சுல இருந்து ஏழை கழிச்சா எவ்வளவு? எவ்வளவு? பிள்ளை?
முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு.
அப்ப இந்த முப்பத்தெட்டை நாங்க என்ன செய்யணும்? ரெண்டு பேருக்கும் சமமா பிரிச்சு போடணும். அப்ப மதுக்கு பத்தொன்பதும் மனுக்கு பத்தொன்பதும் பிரிச்சு போடணும். இப்போ மது பத்தொன்பது வயதுனா மனு வந்து மதுவை விட ஏழு வருடங்கள் கூட தானே. அப்போ இந்த ஏழை நாங்க என்ன செய்யணும்? கூட்டி போடணும். அப்ப மனு வந்து இருபத்தாறு வயது, மது பத்தொன்பது, மனு இருபத்தாறு வயது. சரியா? ரைட். இந்த கேள்வியில யாருக்கும் டவுட் இல்லையே?
இல்ல டீச்சர்.